அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வாடகை வந்து 5000 ரூபா வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கருப்பாயூரணிக்கு பக்கத்தில் வரும். தண்ணி வசதி இருக்குது, பார்க்கிங் வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும். லொக்கேஷன் மதுரை கருப்பாயூரணிக்கு பக்கத்தில் வரும். வீடு நீட்டான வீடு, ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். வீடு புது வீடு தான். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.